ஏலியன் இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே நம்ம மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத நடுக்கம் வரும். ஆனா உண்மையிலேயே அவங்க நிஜமா இல்ல வெறும் கற்பனையா? கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு நள்ளிரவுல சுடுகாடு மாதிரி இருக்கிற ஒரு அடர்ந்த காட்டுல தனியா மாட்டிக்கிட்டீங்க. அங்க காத்து வீசுற சத்தமும் இல்லை, எந்த ஒரு பறவை சத்தமும் இல்லை. உங்களோட இதய துடிப்பு சத்தம் கூட உங்களுக்கே கேட்கிற அளவுக்கு ஒரு மரண அமைதி நிலவுது. அந்த அமைதி உங்களுக்கு எதை உணர்த்தும்? அங்க யாருமே இல்லை என்பதா? இல்ல யாரோ ஒருத்தர் உங்களை இருட்டுக்குள்ள மறைஞ்சிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு உணர்த்துமா? இதே மாதிரி ஒரு மர்மமான நிசப்தத்தை தான் பிரபஞ்சம் இப்போ நம்ம கிட்ட காட்டிட்டு இருக்கு. கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், பில்லியன் கணக்கான கிரகங்கள் இருந்தும் ஏன் ஒரு சின்ன சிக்னல் கூட வரல? எல்லாரும் எங்கே போனாங்க? நாம உண்மையிலேயே தனியா இருக்கோமா? இல்ல ஏதோ ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கோமா? இதை பற்றி Fermi Paradox சொல்ற அந்த அதிரடியான உண்மைகளை இப்போ அக்குவேறு ஆணிவேரா பிரிக்க போறோம். இந்த வீடியோவில் நீங்க எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ஸ் ஆன் பண்ணுங்க. Don't forget to like.
இந்த மர்மத்தோட ஆழத்தை புரிந்து கொள்ள நாம் முதலில் பிரபஞ்சத்தை பற்றிய ஒரு சின்ன கணக்கை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பால்வீதி மண்டலத்துல மட்டும் சுமார் 20,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்குது. இது அறிவியல் உண்மை. அந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியன் மாதிரி கற்பனை செய்து கொள்ளுங்கள். அறிவியல் சொல்றது என்னன்னா, அந்த ஒவ்வொரு சூரியனை சுற்றியும் குறைந்தது ஒரு கிரகமாவது இருக்கும். அப்படியானா சூரிய குடும்பத்துல எப்படி பூமி மாதிரி உயிர்கள் வாழ ஏற்ற கோள்கள் உள்ளதோ அதே போல பல கோடிக்கணக்கில் கோள்கள் இருக்கணுமே, சரிதானே? ஆனா இங்கதான் ஒரு குழப்பம் ஆரம்பமாகுது. அது என்னன்னா, பிரபஞ்சம் தோன்றி சுமார் 1380 கோடி ஆண்டுகள் ஆகிடுச்சு. ஆனா நம்ம பூமி தோன்றி வெறும் 450 கோடி ஆண்டுகள் தான் ஆகுது. அதாவது பூமி உருவாகிறதுக்கு முன்னாடியே பிரபஞ்சம் சுமார் 900 கோடி ஆண்டுகள் பழையது. அப்படின்னா நமக்கு முன்னாடியே வேற கிரகங்கள்ல உயிர்கள் தோன்றி இருக்கணுமே, இல்லையா? ஒருவேளை அவர்கள் நம்மளை விட லட்சம் இல்லைனா கோடி ஆண்டுகள் நம்மளை விட முன்னாடியே தொழில்நுட்பத்துல வளர்ந்திருக்க வேண்டும். இது உண்மையானால் அவர்கள் முழு பிரபஞ்சத்தையும் விண்வெளி பயணம் செய்ய ஆரம்பிச்சாலே கேலக்சியை முழுக்க சுற்ற ஒரு கோடி ஆண்டுகள் போதும். அப்படி இருந்தும் ஏன் ஒரு ஏலியன் கூட இதுவரைக்கும் நம்மளை வந்து பார்க்கல? ஏன் நம்ம அனுப்பும் நம்ம ரேடியோ சிக்னல்கள்ல ஒரு சின்ன பதிலும் கிடைக்கல? இதைத்தான் 1950ல நோபல் பரிசை பெற்ற இயற்பியலாளரான என்ரிகோ பெர்மி கேட்ட கேள்விதான் இது. Where is everybody? அவர் கேட்ட இந்த கேள்விக்கு நடுவுல தான் ஒரு பயங்கரமான பதில் இருக்கு. அதுதான் the great filter theory. அது என்ன the great filter தியரின்னு தானே கேட்குறீங்க? அதாவது இது ஒரு மாபெரும் மரண வடிகட்டி தான் சொல்ல வேண்டும். இன்னும் நல்லா தெளிவா சொல்லணும்னா, நாம ஒரு வீடியோ கேம் விளையாடும் போது ஒவ்வொரு லெவல் தாண்டி தாண்டி போகிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி பிரபஞ்சத்திலையும் லெவல்கள் இருக்கு. ஆனா ஒரு இடத்துல மிக மிக ஒரு பாஸ் லெவல் வரும். 1 கோடி பேர்ல ஒருத்தரால கூட தாண்ட முடியாத அளவுக்கு அது கொடூரமானதாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் பிரபஞ்சத்திலையும் ஒரு மரணத்தடை இருக்கு. ஒரு ஜடமான பொருள்ல இருந்து ஒரு உயிர் உருவாவதே ஒரு லெவல். அந்த உயிர் அறிவு பெறுவது அடுத்த லெவல். விண்வெளிக்கு செல்லும் அளவுக்கு தொழில்நுட்பம் அடைவது அதுக்கப்புறம் வர்ற லெவல். ஆனா இந்த லெவல்களுக்கு நடுவுல ஒரு மாபெரும் சுவர் போன்ற தடை இருக்கு. அந்த சுவரை தாண்ட முடியாம பல ஏலியன் நாகரிகங்கள் பாதியிலேயே அழிஞ்சிருக்கும். நாம் அந்த ஃபில்டருக்கு முன்னாடி இருக்கிறோமா இல்ல பின்னாடி இருக்கிறோமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இதுக்கு விஞ்ஞானிகள் ரெண்டு பயங்கரமான பதில்கள் சொல்றாங்க. அதுல முதல் பதில், அந்த ஃபில்டர் நமக்கு பின்னாடி இருக்கு. அதாவது உயிர் உருவாவதே ஒரு அதிசயம். அதை தாண்டி வந்த ஒரே நாகரிகம் ஒருவேளை நாம தான். ஆனா விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய இரண்டாவது பதில் தான் ஒரு திகிலான பதில். அது என்னன்னா, அந்த ஃபில்டர் நமக்கு முன்னாடி நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாகரீகமும் தொழில்நுட்பத்தால் உச்சத்தை அடையும் போது அதே தொழில்நுட்பம் அவர்களை அழிக்கும். அது அணு ஆயுதப் போராக இருக்கலாம், அல்லது நாம் இப்போது கொண்டாடிக் கொண்டிருக்கும் செயற்கை நுண்ணறிவு AI நமக்கே எதிரியாக மாறுவதாக இருக்கலாம், அல்லது கிரகத்தின் வளங்கள் தீர்ந்து போவதாக இருக்கலாம்.
Nuclear launch detected.
யோசித்துப் பாருங்கள், நமக்கு முன்னால் உருவான பல ஏலியன் நாகரீகங்கள் விண்வெளி பயணம் செய்வதற்கு முன்னால் தங்களுக்குள் அடித்துக்கொண்டோ அல்லது ஏதோ ஒரு தொழில்நுட்ப தவறாலோ மொத்தமாக அழிந்து போயிருந்தால்?
You did this! Let go!
அப்படியென்றால் இன்னும் சில நூற்றாண்டுகளில் மனித இனத்திற்கும் அதே கதிதானா? நாம் அனுப்பிக் கொண்டிருக்கும் சாட்டிலைட்களும் சிக்னல்களும் ஒரு நாள் நாம இல்லாமல் போன பிறகு வெறும் குப்பையாக விண்வெளியில் மிதக்கப் போகின்றனவா? விஞ்ஞானிகள் செவ்வாய் கிரகத்தில் ஏதாவது உயிர்கள் அங்கே வாழ்ந்ததற்கான தடயங்களை தேடுகிறார்கள். செவ்வாய் கிரகத்தில் ஒருவேளை ஏலியன்களின் எலும்புக்கூடு கிடைத்தால் அதை உலகமே கொண்டாடும். ஆனால் விஞ்ஞானிகள் மட்டும் கவலைப்படுவார்கள். ஏனென்றால் அங்கே உயிர் இருந்ததற்கான தடம் கிடைத்தால் உயிர் உருவாவது எளிது. ஆனால் அது அழிவில் இருந்து தப்பிப்பதுதான் கடினம் என்று உறுதியாகிவிடும். அதாவது அந்த மரணசுவர் நமக்கு முன்னால் தான் இருக்கிறது அப்படின்றார்.
It is emerging now.
மேலும் ஏலியன் பற்றி சீன அறிவியல் புனைக்கதை எழுத்தாளர் Liu HISSCIEN என்பவர் தனது புகழ்பெற்ற ரிமெம்பரன்ஸ் ஆஃப் எர்த்ஸ் பாஸ்ட் 38 புத்தக வரிசையின் இரண்டாவது பாகமான the dark forest என்ற நாவலில் விளக்கினார்.
This thing has no heart, only hunger.
இந்த பிரபஞ்சத்தை ஒரு இருண்ட காடாக நினைத்துக் கொள்ளுங்கள். அங்கே இருக்கும் ஒவ்வொரு நாகரிகமும் ஒரு ஆயுதம் ஏந்திய வேட்டைக்காரன் மாதிரி. அந்த காட்டில் நீங்கள் பிழைக்க வேண்டுமென்றால் சத்தம் போடாமல் அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் கத்தினாலோ அல்லது உங்கள் கையில் டார்ச் லைட் இருந்தால் அதை அடித்தாலோ உங்களை விட பலமான மற்றொரு வேட்டைக்காரன் உங்களை கண்டுபிடித்து அழித்து விடுவான். ஏனென்றால் நீங்கள் அவனுக்கு பிற்காலத்தில் ஆபத்தாக முடிவீர்களோ என்ற பயம் அவனுக்கு கண்டிப்பா இருக்கும். இதனால்தான் புத்திசாலியான ஏலியன் நாகரிகங்கள் எல்லாம் தங்களை மறைத்துக் கொண்டு மிக அமைதியாக இருக்கின்றன. ஆனால் நாம் மட்டும்தான் விவரம் தெரியாமல் 1970களில் இருந்தே விண்வெளிக்கு நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று ரேடியோ சிக்னல்களை அனுப்பி கத்திக் கொண்டிருக்கிறோம்.
Kyle, this is Eris. Do you read me?
இது நாம் தெரியாமல் செய்யும் தற்கொலை முயற்சியா? ஒருவேளை நம் சிக்னலை கேட்டுவிட்டு ஒரு வேட்டைக்காரன் நம்மை நோக்கி வந்து கொண்டிருந்தால் என்ன ஆகும்?
ஏலியன் பற்றி மேலும் ஒரு அறிவியலாளர் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை ஏலியன்ஸ் இருந்தால் அவர்களுக்கு நாம் ஜூல உள்ள மிருகங்கள் மாதிரி. ஏலியன்கள் நம்மை விட பல ஆயிரம் ஆண்டுகள் தொழில்நுட்பத்தில் முன்னால் இருப்பார்கள்.
I told you not to touch that. Don't talk to me like that in my own house.
அவர்கள் நம்மை ஒரு டிவியில் வரும் டிஸ்கவரி சேனல் போல வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
We are done here.
Look at these primitives destroy themselves over trivial matters.
இந்த மனிதர்கள் இன்னும் தங்களுக்குள் அடித்துக் கொள்கிறார்கள். இப்போதைக்கு இவர்களிடம் பேச வேண்டாம், இவர்கள் இன்னும் பக்குவப்படவில்லை என்று அவர்கள் நினைக்கலாம்.
Indeed. Such inefficient creatures devoid of true logic.
ஒரு காட்டில் உள்ள எறும்பு கூட்டத்தை நாம் எப்படி பார்க்கிறோமோ அப்படித்தான் அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள்.
Es asombroso.
நாம் எப்பொழுது விண்வெளியின் ரகசியங்களை முழுமையாக புரிந்து கொள்கிறோமோ அன்று அவர்கள் தங்கள் முகத்தை காட்டலாம் என்று நினைத்து இருக்கலாம்.
Hemos descubierto tanto.
அதுவரை நாம் அவர்களுக்கு ஒரு பாதுகாக்கப்பட்ட காட்டு விலங்கு மட்டும்தான். அட, நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு புரியுது. இன்றைக்கு நாம எவ்வளவோ டெக்னாலஜியில வளர்ந்துட்டோம், இன்னுமா நமக்கு புரியல? அதானே? ஒரு எறும்பு புற்றின் அருகில் அமர்ந்து நீங்கள் உங்கள் மொபைலில் அதிநவீன 5G தொழில்நுட்பத்தில் பேசிக் கொண்டிருந்தால் அந்த எறும்புக்கு அது புரியுமா?
I know, right? It's crystal clear.
இல்லை, அந்த எறும்புக்கு அந்த சிக்னல் இருப்பதே தெரியாது. அதுபோலத்தான் ஏலியன்களின் சிக்னல்கள் நம்மை சுற்றியிருந்தாலும் அதை உணரும் கருவிகள் நம்மிடம் இன்னும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கைஸ், நாம இப்போ வீடியோவோட கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். பிரபஞ்சம் ஒரு மாபெரும் கடல் மாதிரி. அதுல ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் கடலில் எடுத்துவிட்டு கடலிலேயே மீன் இல்லை என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனமோ, அப்படித்தான் ஏலியன்கள் இல்லை என்பதும். ஏலியன்கள் எங்கோ இருக்கிறார்கள். ஒருவேளை நாம் பயந்து ஓடக்கூடாது என்பதற்காகவே அவர்கள் மௌனமாக இருக்கிறார்களோ என்னவோ.
They have to see this.
ஆனா ஒன்று மட்டும் உறுதி,
The transmission is stable.
And the energy levels are peaking right on schedule.
என்றாவது ஒரு நாள் இந்த மௌனம் உடையும். அன்று நாம் சந்திக்கப் போவது நண்பர்களையா, இல்லை நமது எதிரிகளையா தெரியல. கைஸ், சின்ன ஒரு கேள்வி. நாம மட்டும் தனியா இருக்கோம்னு தெரிஞ்சா பயப்படுவீங்களா? இல்ல யாரோ நம்மள கவனிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சா நடுங்குவீங்களா? உங்க பதில கமெண்ட் பண்ணுங்க. ஆனா மெதுவா, ஏன்னா இந்த வீடியோவை உங்க கூட சேர்ந்து ஒரு ஏலியனும் பார்த்துட்டு இருக்கலாம். அடுத்த அதிரடி வீடியோவில் சந்திப்போம். அதுவரை விழிப்புடன் இருங்கள். ஏன்னா அவர்கள் ஏற்கனவே வந்து விட்டார்கள்.